துடிக்கிறது என் கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வார்த்தை அப்படியே வாயில வருது சார் அப்படின்வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு பொறுக்கல சார், எனக்கு செம்ம காண்டில் இருக்கேன் சார் அப்படின்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மண்டை சூடு சார், எனக்கு புரியல எனக்கு அப்படின்னு. இதெல்லாம் என்ன காரணம்? இது வரைக்கும் சனி பகவான் 5ஆம் வீட்டிலே இருந்தார், 5th place. இவர் 6வது வீட்டுக்கு இப்போ போகிறார். 6வது வீட்டுக்கு போறாரு, அதெல்லாம் நியாயம். ஆனால் அந்த 5வது வீட்டில் நம்ம மனசு புண்ணாயிடுச்சு தெரியுமா? ஆறாத வடுவாயிட்டு தெரியுமா? இந்த புண்ணை ஆத்திரத்துக்கு மருந்து கிடையாது. ஆனா ஆறுன மாதிரி சட்டையை எடுத்து போட்டுட்டு போக வேண்டியதுதான். அப்ப ஏற்கனவே பல வடுக்களை சந்தித்திருப்பவர்கள் துளாராசிக்காரர். அதனாலதான் இப்ப அவங்க செம்ம கான்ல இருப்பாங்க. இப்ப 6வது வீட்டுக்கு சனி பகவான் போகும்போது அவங்கள இப்ப கூல் பண்ண போறார். ஆல்ரெடி சனி துளாராசியில் உச்சம் பெற்றவர். அவர் என்னைக்குமே அங்க ராஜா. துளாராசியில சனி ராஜா. அதனாலதான் அந்த துளாராசிக்காரவங்களுக்கு பெரிய பேஜார் என்னன்னா, அவங்க எல்லாம் ரூல்ஸ் பார்ப்பாங்க. ஏன் இப்படி தப்பு நடந்தது, ஏன் இப்படி எல்லாரும் தப்பா யோசிக்கிறாங்க, ஏன் இப்படி நீங்க இப்படி அவசரப்படுறீங்க, ஏன் இப்படி ஒழுங்கா இல்லை, நிறைய குறை கண்டுபிடிக்கிறவங்க நிறைய பேர் துளாராசியில தான் இருப்பாங்க. துளாராசிக்காரவங்களை ஒருத்தவங்க வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க உண்மையை சொல்லுவாங்க, குறை கண்டுபிடிப்பாங்க, நம்மளை திட்டமிட்டு வழி நடத்துவாங்க. ஒரு ஹெச்எம் மாதிரி, ஹெட் மாஸ்டர் மாதிரி, ஒரு டைரக்டர் மாதிரி. ஒரு டைரக்டர் இல்லாமல் பணம் எடுக்க முடியுமா? ஒரு நடிகர் வந்துட்டாருங்க, ஒளிப்பதிவாளர் இருக்காரு, அவர் மட்டும் படம் எடுக்கிறார், ஒளிப்பதிவு பண்ணுறாரு, நடிக்கிறார் ஒருத்தர், கதவசனம், இது எல்லாத்தையும் நம்ம கொண்டு போகிறதுக்கு ஒரு டைரக்டர் வேணாமா? அந்த டைரக்டர் தான் சனி. துளாராசியோடைய பெரிய பலமே அவர் அந்த படத்தோட அந்த அந்த ராசியோட அந்த ராசிங்கிற படத்தோட டைரக்டர் சனி பகவான், ப்ரொடியூசர் வந்து சுக்கிர பகவான். அதனால தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு பணம் எப்பயுமே எப்படியாவது பணம் வந்துடும். எவங்கிட்டையும் தலை குனிய வேண்டிய அவசியமே ஏற்படாது. 10 கடன் இருக்கும், எப்பயுமே கடனில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறவங்க துளாராசிக்காரவங்க. கடன்லாம் அடைக்கவே முடியாது. இந்த கடன் போனால் அந்த கடன், அந்த கடன் போனால் அந்த கடன், அது கடனே இல்லாமல் ஒரு நாள் இருக்க முடியாது. ராத்திரி 8 மணிக்கு கடன் முடிகிற மாதிரி இருக்கும். 7:15க்குள்ள இன்னொரு கடன் வாங்கி வச்சுப்போம். நம்ம சோதனையே நமக்கு தெரியாது. கணக்கு பார்த்தா அப்போ தான் தெரியும், 8 மணிக்கு தான் அந்த கடன் முடியுது, ஐயோ இந்த கடன் முடிய போதா அப்படின்னு. நம்ம முடிய போதான்னு நமக்கு தெரியாது, காலத்துக்கு தெரியும். முடிய போது நீ முடியா இன்னொரு கடன் வாங்கிக்க அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் ப்ரொடியூசர், சனியா ஆனால் டைரக்டர்.
இப்போ என்ன பண்ணுவார்? சட்டப்படி தான் எடுப்பார் ஒரு படம். சட்ட ரூல்ஸ் தான். இந்த உலக ரூல்ஸை சில இடத்துல மதிக்காது, சில உறவுகள் ரூல்ஸை மதிக்காது. அப்போ அந்த உறவுகளையே நம்ம என்ன பண்ணணும், அந்த உறவுகளுக்கு தகுந்த மாதிரி போய் நடித்து அவங்கள நம்மக்கிட்ட கொண்டு வந்து ஜகஜால கில்லாடியாக இருப்பாங்க துளாராசிக்காரவங்க. நிறைய நேரங்கள்ல அவங்கள அவங்களே பாராட்டிக்கணும். ஏன்னா இது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் துளாராசிக்காரவங்களால தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்படி இதெல்லாம் நடத்துறவங்களுக்கு நிறைய வடுக்கள், ஆறாத வடு, கோபம், வன்மம், இதெல்லாம் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். இது எல்லாத்தையும் இப்ப சாந்தப்படுத்துறதுக்கு சனி பகவான் வரார். அவருடைய பிடியிலிருந்து நீங்க விலகுகிறீர்கள். சனியுடைய பிடியிலிருந்து விலகுகிறீர்கள். 6th place. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இவர் சுகத்தை கொடுக்க போறார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உச்சத்துல இருக்கிறதுனால சுகத்தை கொடுக்க போறார். ஆனா அதே நேரத்துல உடல் சம்பந்தமா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அகலக்காலும் நீங்க வைக்கக்கூடாது. இது ரெண்டையும் நீங்க கேப்சர் பண்ணிக்கணும். சுகவீன ஸ்தானம்னே பேரு 6ஆம் இடத்துக்கு. ஆனா 6ஆம் வீடுங்கிறது இப்ப குருவுடைய வீட்டுக்கு உள்ள போயிட்டாரு. குருவுடைய வீடு அங்க சுக்கிரன் உச்சம். உங்களுக்கு ஜாக்பாட் அங்க அடிக்குது. இப்ப எப்படியாவது ஒரு பெரிய இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, எதிர்பார்க்காம பணம் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், பண புழக்கம் ஏற்படும். எவன் வீட்டு பணமாவும் உங்ககிட்ட வந்து உட்காந்துருக்கும். யார் பதவியாவது நீங்க அனுபவிக்கணும். இந்த பதவியில உள்ளவங்களுக்கு நல்ல யோகம், ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டைம். ஒரு சிஎம் ஆகணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க, யாரோ ஒருத்தர், அவர் சிஎம் ஆகலாம், சான்சஸ் நிறைய இருக்கு. பிஎம் ஆகணும்னு நினைச்சா பிஎம் ஆகலாம். துளாராசியில இருந்த பதவி, எப்பேற்பட்ட பதவியும், அதிகார பதவிகள், அரசியல் பதவிகள், இதெல்லாம் கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஆனால் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஒரு இடத்துல காலியாகவும் அந்த இடத்துல தான் நம்ம போகணும். இது யாருக்கும் கிடைக்க வேண்டியது நம்ம கிடைச்சிரும். இந்த நேரத்தை பயன்படுத்திங்க, சிறப்பான நேரம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட உங்க வாழ்க்கையில ஒரு நிதர்சனமா ஒரு உண்மையை கொடுக்கக்கூடிய நேரம், உண்மைக்கு பலன் கிடைக்கக்கூடிய நேரம். துளாராசிக்காரர்களுக்கு சிறப்பு நேரம். உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா கோப தாபங்கள், வன்மங்கள் எல்லாம் குறைஞ்சிடும். சனி உங்களை சமாதானப்படுத்துறார். குஷி படத்துல ஜோதிகாவும் விஜயகுமார் சாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் சமாதானம் சொல்லிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சண்டை போனவங்களாம் சமாதானம் ஆகணும். இப்போ அது மாதிரி துளாராசிக்காரங்களாம் சமாதானம் பண்ணிக்கணும். நிச்சயமாக சொல்கிறேங்க, நமக்கு பார்க்குற ஒவ்வொரு செய்தியும் ஏதோ ஒன்றை நமக்கு ஞாபகப்படுத்தும், ஏதோ ஒன்றை உணர்த்தும்.
நான் ஏன் இப்போ இந்த உதாரணம் சொன்னேன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு சமாதானம் தான். நம்ம வெள்ளை கொடி காட்டணும், நாம பச்சை கொடி காட்டணும். அதை விட்டுட்டு இப்போ நம்ம சிகப்பு கொடி காட்டிட்டு இருக்கக்கூடாது. துளாராசிக்காரவங்க தன்னோட மனசுல இப்போ நிறுத்திக்கிங்க. சனி உங்களுக்கு சகாயத்தை கொடுக்க போகிறார். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்க போறார். யாராலையும் முடியாத காரியத்தை இப்ப நீங்க நடத்த போறீங்க. மீண்டும் ஒரு அரியாசனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஆனந்தத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. திடீர் அரியாசனம் கண்டிப்பாக துளாராசிக்கு உண்டு. இது சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய நேரம். துளாராசிக்கு என்ன? சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய நேரம். அப்ப சனி பெயர்ச்சி மிகப்பெரிய சாதகத்தை கொடுக்கிறார் சனி பகவான். ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு. இந்த நேரத்தில் ரெண்டே விஷயத்தை மட்டும் நீங்க ஹேண்டில் பண்ணணும். ஒன்று, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுடாதீங்க. சில கடன் வரும், கடன் இல்லாமல் நீங்க இருக்க முடியாது. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. கடனுக்கு பயந்து ஓடிடாதீங்க. கடனை வாங்கணும், ஆனால் கடனை அடைக்கிறதுக்கான வழியையும் சனி கொடுப்பார். ஆனால் அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டு கடனை வாங்குங்க. நிறைய எதிரிகளை உங்களுக்கு நண்பனாக ஆக்குவார், துரோகிகளை நண்பனாக்குவார். உங்கள்கிட்டேருந்து இப்போ சில பேரை விடுதலை பண்ணிடுவார். கெட்டவங்களும் உங்கள் பக்கம் என்னமோ இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்னமோ ஒர்க் பண்ண போறீங்க. உழைப்பு அதிகமாக போகுது, பணப்பெருக்கங்கள் அதிகமாக கிடைக்க போகுது. நேரம் ஔவை சண்முகி படத்தில் எப்படி கமலஹாசன் ஓடிக்கிட்டே இருப்பார், ஒரு மாதிரி KS Ravikumar ஒரு டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அது மாதிரி இப்போ நீங்கள் அப்படியே பரபரப்பாக இயங்கக்கூடிய நேரம். உங்களை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், அலுவலகத்தை பார்த்துக்கணும், அரசியலை பார்த்துக்கணும். அட்டேங்கப்பா எத்தனை பார்த்துக்கணும், எவ்வளவு உம்பிட்டையும் தாங்குற உள்ளம் ஐயா. அதனாலதான் துளாராசிக்கு தாங்கும் உள்ளம். அதனாலதான் சொல்றான், ராசியில பாருங்க தராசை கொடுத்துருப்பான் மனுஷன். தராசுல பாருங்க, என்ன கல் நீங்க 5 கிலோ கல் வச்சாலும் 5 கிலோவுக்கு பொருள் வச்சீங்கன்னா தாங்கும். எம்புட்டு கல் வச்சாலும் அது தாங்கும். எதையும் தாங்கும், எதையும். இது துளாராசி. அப்படிப்பட்ட அந்த துளாராசிக்கு இது சிறப்பான நேரம். சனி பகவான் பிடியிலிருந்து நீங்க விலகுறீங்க. நிறைய தர்மமான யோகங்கள்லாம் கிடைக்க போகுது. நல்ல விஷயங்கள் கை கொடுக்க போகுது. மனசார சொல்றேன், சனி உங்களுக்கு நிறைய கொடுக்க போகிறார். பிரபலமாக உங்களை மாற்றப் போகிறார். உங்களுக்குன்னு ஒரு அரியாசனத்தை உருவாக்குகிறார். பதவி யோகம், பண யோகம், காதல் யோகம், வருமான யோகம், இது எல்லாம் யோகமா மாறுதுங்க. இந்த நேரத்தை நல்ல ஜாக்பாட், இதை நல்லா பயன்படுத்திங்க. சனி பிடி விலகி சரித்திரம் படைத்து மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஊராக இருக்கட்டும், ஒரு இடமாக இருக்கட்டும், காணி நிலம், நான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டேன் ஐயா. இந்த 2.5 வருஷத்துல எல்லா துளாராசிக்காரவங்கள்ட்டையும் ஒரு வீடு இருக்கும், இல்லை ஒரு இடம் இருக்கும்.
உங்களுக்குள்ள ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் பெற்றுருவீங்க. சனி இதுக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறார், எல்லா விஷயத்திலையும் ஹெல்ப் பண்ணுவார். அதனால் சனியை கண்டு பயப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், டெய்லி விநாயகருக்கு ஒரு நெய் விளக்கு. எதை மறந்தாலும் சரி, மூச்சு விடுறதை மறக்க மாட்டோம். அதேமாதிரி பிள்ளையாருக்கு விளக்கு போடுறதை மறக்கக்கூடாது. இந்த 2.5 வருஷமும் டெய்லி காலையில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு பிள்ளையாருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் புறப்படுங்க. அந்த பிள்ளையார் உங்களுக்கு நல்லது செய்வார். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் வேற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். உங்களுடைய மனசுல அந்த விநாயகரை வைங்க, நெற்றி கண்ணில் வைங்க. விநாயகர் உங்களுக்கு அனுகிரகத்தை பண்ண போறார். சிறப்பான சம்பவங்கள், தரமான சம்பவங்கள் நடக்க போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.